மன்னார் தீவின் நுழைவாயிலான பாலத்திலிருந்து தள்ளாடி சந்தி வரை A14 வீதிக்கு இரு மருங்கிலுமுள்ள பிரதேசத்தை பாதுகாத்தல் தொடர்பாக மன்னார் மறைமாவட்ட குடும்ப நல மற்றும் பொதுநிலையினர் ஆணைக்குழு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு அனுப்பப்பட்ட கடிதத்துக்கிணங்க மன்னார் அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் தலைமையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் கூட்டம் இடம்பெற்ற போது.
மேலே இந்த வனஜீவராசி திணைக்களத்துக்கு உரிய அந்த அதிகாரத்தின்படி அவைக்கு சில தத்துவங்கள் இருந்தாலும், அதை அமைக்கிறதுக்குரிய தத்துவங்கள் இருந்தாலும், ஆனால் பொதுமக்களின் கரிசனையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்றால் பொதுமக்களின் பங்களிப்பில்லாத, பொதுமக்களின் விருப்பம் இல்லாத திட்டங்கள் எல்லாம் கூடுதலான திட்டங்கள் தோல்வியில் தான் முடியும். எனவே இந்த பொதுமக்களின் கருத்தும் அதில் மிகவும் முக்கியமானது.
ඇත්තටම වනජීවි
வேண்டிய விடயம் முதலாவது இந்த இப்போ அமைக்க தெரிவு செய்யப்பட்ட அந்த இடம், உண்மையில் அது ஏற்கனவே அந்த மன்னார் பெருநில பரப்பையும் மன்னார் தீவையும் இணைப்பதற்காக அமைக்கப்பட்ட மண் போட்டு அமைக்கப்பட்ட ஒரு பாலத்தோட ஒட்டிய நிலத்தில் தான் அது அமைக்கப்பட்டிருக்கு. எனவே அது ஒரு நிலப்பகுதி அல்ல. எனவே அதோடு அது ஒரு நோபில்ட் ஏரியாவாகவும் கசட் பண்ணப்பட்டு இருக்குது அந்த இடம்.
ඇත්තටම
ஜீவராசி திணைக்களத்தினால அந்த முன்வைக்கப்பட்ட அந்த ப்ரொபோசல், அந்த சிங்கிள் ஸ்டோரி வேறு சூழல் நுட்பத்தோட பாவிச்சு செய்கிற அந்த அந்த அவைன்ற அந்த கோரிக்கையினை இன்றைய கலந்து கொண்ட பொதுமக்கள் சார்பில் கலந்து கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்ள நிலைமையும் காணப்படுகிறது.
ඔව්. ඇත්තටම දැන් ඔය
அதிவணக்கத்துக்குரிய பாதராக்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு தெரிவித்து ஜனாதிபதியின் கட்டளை, ஜனாதிபதி அவர்கள் சார்பாக சிரேஷ்ட ஜனாதிபதியின் செயலாளர் அவர்களினால் அது சம்பந்தமான அறிக்கையும் மாவட்ட செயலாளரிடம் கூறப்பட்டிருக்கிறது.
මේක
அதிவணக்கத்துக்குரிய ஆயர் அவர்களின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற விகார் ஜெனரல் அவர்கள், குரு முதல்வர் அவர்களும், அவர்கள் சுற்றாடல் அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சியும் அந்த மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கும் உரிய கால அவகாசத்தை கேட்டு, இது சம்பந்தமாக சந்தித்து ஒரு தீர்மானம் எடுப்பதற்குரிய கால அவகாசத்தையும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். சம்பந்தமாகவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பாக மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் இன்று நாளைய தினமே அதுக்குரிய தகவலை தெரியப்படுத்த இருக்கின்றோம்.
இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற இலங்கை மின்சார சபை சார்பாக கலந்து கொண்டிருக்கிற பொறியியலாளர் அவர்கள் சொன்னது மாதிரி அந்த இப்போ தற்பொழுது தெரிவு செய்யப்பட்ட அந்த லொக்கேஷன் அமைவிடம் சம்பந்தமாக வவுனியா பல்கலைக்கழகத்தின் சுற்றாடல் பொறியியல் டாக்டர் விஜயமோகன் தலைமையில் இது சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்து ஒரு அறிக்கை சம்பந்த சமர்ப்பிப்பதற்காக நாங்கள் அவர்களிடம் ஒரு கோரிக்கையினை இன்றைய தினமே மேற்கொண்டு அதுக்குரிய ஒரு ஆய்வை நாங்கள் மேற்கொள்ள உடனடியாக ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். அந்த தீர்மானங்கள் எடுக்கும் வரை இன்றைய அந்த தீர்மானத்துக்கு மதிப்பளித்து அந்த வேலை திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி அந்த முடிவு வந்த பின்பு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கும் வரை அதை தற்காலிகமாக நிறுத்துமாறு இந்த சந்தர்ப்பத்திலே ஏடி வைல்ட் லைஃப் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ඇත්තටම
இந்த திட்டம் என்றபடியாக உண்மையில் அது பொதுமக்களின் கருத்தையும் முன்னிறுத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு கடப்பாடு ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கின் ஒரு கடப்பாடு இருக்குது. எனவே நாங்கள் அதற்கமைவாக இதை இப்போ இதுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கிறதால நாங்கள் சுற்றுச்சூழல் என்ற அறிக்கைகள் மற்றது ஜனாதிபதியை சந்தித்து இவர்கள் எடுக்கிற அந்த தீர்மானத்துக்கு அமைவாக நாங்கள் மேற்கொண்டு செய்ய இருக்கிறோம். எனவே இதை விட 51 வீதமான பகுதி ஏற்கனவே வைல்ட் இருக்கிறதால எங்களுக்கு இந்த பகுதி தான் பாலமுள்ள பகுதி தான் பிரச்சனையாக இருக்கிறோம். இனி இந்த ஒரு பகுதியிலையும் அது ஒரு லொக்கேஷன் ஒன்று தெரிவு செய்யப்படும் இடத்து அதுக்குரிய ஒத்தாசையோட மாவட்ட அரசாங்க அதிபர் என்ற முறையில் நான் அதுக்குரிய ஏற்பாட்டையும் செய்து கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
ඇත්තටම මේක
சொன்ன மாதிரி அது ஆசிய டெவலப்மெண்ட் பேங்க் தான் நிதி உதவி செய்யுது. ஆனால் நிதி உதவி செய்யக்க அவ வந்து சூழல் நட்போட செய்கிறதுல பல அக்கறையாக இருக்கிறது. அது சம்பந்தமாக ஏற்கனவே பல திட்டங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பல பல வைல்ட் வந்த பல திட்டங்கள் எல்லாம் அது சூழலை பாதிக்கும் என்ற அடிப்படையில் நிறுத்தப்பட்டிருக்கு. எனவே இது அவர்கள் நிதியீட்டம் செய்யும் பொழுது கூட அவர்கள் இந்த விடயத்தில் பல அக்கறையாக அவர்கள் தங்களுடைய அந்த காசு செலவு செய்யப்படுவதை பல அக்கறையோட கவனிப்பார்கள்.
ඇත්තටම
One representative to participate that committee.
Committee.
Yes, then you can explain you can give your idea and comments you can give.
இல்ல சார், அது இந்த கொமெண்ட் தான் நாங்கள் அந்த ப்ரொஜெக்டோட சைக்கிள் இது நாங்களோட கொடுத்த.